என்னன்னே தெரியலையே நமக்கு.
சான்ட்ரா, எனக்கு புரியுது. ஆனால் நம்ம பேசலாமா கொஞ்சம்? உங்களுக்கு புரியுதான்னு பார்க்கலாம். முதல்ல அப்பாக்காக I'm sorry. இப்படி ஒரு நிகழ்வை கடந்து வர்றது கஷ்டம், எனக்கு புரியுது. ஆனால் எப்பேற்பட்ட காயமும் காலத்தால் மருந்து போ ஆறிடும். ஆனால் அன்னைக்கு ஒரு நிலைமை இருந்தது இல்லையா? அந்த நிலைமை மாறணும் தானே இவ்வளோ போராட்டம், இவ்வளோ வேலை எல்லாம். அப்போது நீங்கள் பாதியில் விட்டுட்டு போகிறத அப்பா விரும்புவாரா?
அவர் இருந்தாருன்னா இப்ப பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பார். நான் ரொம்ப மிஸ் பண்றேன். அவர் இப்படி ஒரு இடத்துக்கு என்னை பார்க்கணும்னு அவர் ரொம்ப ஆசைப்பட்டார்.
அப்போது அவருக்காக விளையாடணுமா வேணாம்? நீங்களே யோசி பாருங்க. யோசிங்க, யோசிச்சு பாருங்க.
எனக்கு விளையாட கான்ஃபிடன்ஸ் இல்லைம்மா.
என்ன கன்ஃபியூஷன்?
தெரியல எனக்கு. ஆனால் வந்து முன்னாடி இருந்த மாதிரி தோண மாட்டேங்குது.
சரி, சொன்னீங்க இல்லையா, பிரஜன் கூட ப்ளே பண்ண முடியுமான்னு தெரியல, வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ அவர் தனியாக விளையாடணும், எல்லாரும் நீங்கள் சேர்ந்து விளையாடுறீங்க அப்படின்னு சொன்னதுனால அவரால் உங்களுக்கு கெட்ட பேரோ உங்களால் அவருக்கு கெட்ட பெயரோ ஆயிடக்கூடாது யோசிச்சு, அதனால தான் தனியாக விளையாடு. அதை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் உங்கள் ஆட்டத்தை ஈஸியாக ஆட. இது வித்தியாசமான சுச்சுவேஷன். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் என்னைக்காவது
கிட்ட சொன்னார், ஆமாம் அப்படிதான், இனிமே அப்படிதான் இந்த மாதிரி எதுவும் சொன்னார். மற்றபடி நான் அதை ஃபர்ஸ்ட்டு பெருசாக நான் எடுக்கவே இல்லை. அது ஒரு சீரியஸ் விஷயமா எடுக்கலை. பட் அவர் ரொம்ப இதாக வந்து பேசும்போது அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது எனக்கு புரியலை. நாமினேட் பண்ண வேண்டியதாக இருக்குன்றதெல்லாம் எனக்கு இந்த கேமில் தெரியும்.
அவ்வளவுதான். வீட்டுக்கு போனதுக்கப்புறமா கணவன் மனைவி உறவை தொடருங்க. இங்கே கேம் விளையாடு, இவ்வளவுதான். உங்கள் பசங்க பார்க்குறாங்க Sandra. Make them proud. Double responsibility. ரெண்டு வலையையும் சேர்த்து இந்த பர்ஃபார்மன்ஸில் ஆக்கப்பூர்வமாக போட்டிங்கன்னா உங்களால் பெஸ்ட்டை கொடுக்க முடியும். போன அப்பாவையும் பெருமைப்படுத்தலாம், இருக்கிற குழந்தைகளையும் பெருமைப்படுத்தலாம். உங்க கூட சக போட்டியாளராக இந்த போட்டியில் பங்கெடுத்து கொண்டிருக்கும் உங்கள் கணவரையும் பெருமைப்படுத்தலாம். உங்களையும் அது மூலமாக நிலைநிறுத்தி கௌரவிச்சுக்கலாம். அவ்வளவுதான். சொல்லும்போது ஈஸியாக இருக்கும், ஆனால் one step at a time. இன்றைக்கு நாள் கேரக்டர் யோசிங்க. அழுதுட்டீங்க, வெளியே போனதும் ஆஸ் யூஷுவல் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு ஸ்டாயிக்காக ஒரு முகம், ஸ்மைல் டு the character.